Hi viewers, welcome to organic farming. நான் உங்கள் பானு. இது பார்த்தீங்களா, ரெண்டு க்ரோ பேக்கில் ஸ்ப்ரிங் ஆனியன். நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, தினசரி கிடைக்கிற கிச்சன் வேஸ்டேஜை வேஸ்ட் பண்ணாதீங்க, மண்ணோட கலந்து அதையே நம்ம விதைக்கலாம். வீட்டில் இருக்கிற வெங்காயம் முளை விட்டுருந்தது பார்த்தீங்களா, அதையே விதைச்சோம். ரெண்டு க்ரோ பேக்கில் விதைச்சிருக்கேன். இதுக்கு நான் எந்த உரமும் கொடுக்கல, நம்ம கொடுத்த கிச்சன் வேஸ்டேஜ் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அடியில் மண் கால் பங்கு, மேலே கிச்சன் வேஸ்டேஜ், மேலே திருப்பி மண். அதுலேயே இந்த வெங்காயத்தாள்கள் எப்படி அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி இதே மாதிரி மெத்தடில் palak keerai எப்படி விதைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு கிச்சன் வேஸ்டேஜ் நான் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த கவரில் பாருங்கள், காஞ்ச பூக்கள், வெங்காயத்தோல், பூண்டு தோல், காய்கறி தோல், அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா காஃபி பொடி, டீ பொடி எதாக இருந்தாலும் போட்டுக்கலாம். வெறும் காய்கறி பீல் மட்டும்தான். சமைச்ச உணவு எந்த உணவுப் பொருட்களையும் அதில் போடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து டீ போடும்போது சர்க்கரை போட்டு கொதிக்க வைக்கிறவங்களா இருந்தால் ஒரு அலசு அலசிட்டு இதில் போட்டுங்க, இனிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக எறும்பு வராமல் இருக்கும். அதுக்காக இதில் வந்து பழத்தோல், காய்கறி தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாம் போட்டுக்கலாம். நமக்கு கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கிச்சன் வேஸ்டேஜ். நம்ம கொத்தமல்லி ஆஞ்சிட்டு இந்த மாதிரி கொத்தமல்லி, கீரைகள் ஆஞ்சா கீரைகளோட தண்டு எதாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது நான் ரெண்டு நாளைக்கு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இந்த மண்ணோட கலந்து எப்படி palak keerai விதைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது என்கிட்ட இருக்கிற ஒரு காலி க்ரோ பேக்கு. அதுலேயே இப்போ அடியில் மண் போடுறேன் பாருங்கள். இது வந்து பழைய தோட்டத்து மண் தான் இது. என்கிட்ட க்ரோ பேக்கில் ஆல்ரெடி இருந்த பழைய மண் கலவை, அந்த மண் கலவையை திருப்பி ரீயூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கால் பங்கு மண் போட்டு நடுவில் கிச்சன் வேஸ்டேஜ் போட்டு நம்ம விதைச்சோம்னா அதுலேயே நிறைய மண்புழுக்கள் தானாகவே உருவாகுது. மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள். அதில் எவ்வளோ மண்புழுக்கள் வருது அப்படிங்கிறது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள் மண்புழுக்கள். இந்த கிச்சன் வேஸ்டேஜ் பச்சையாக நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த மண்புழுக்களுக்கு உணவு. அதை அது சாப்பிட்டுட்டு அது வெளியிடுது பார்த்தீங்களா எச்சம் கழிவு, அதுதான் மண்புழு உரம்னு நம்ம சொல்கிறோம். அந்த மண்புழு உரத்தில் தான் இல்லாத சத்துக்களே இல்லை, எல்லா சத்துக்களும் அந்த மண்புழு உரத்தில் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், இப்போ கிச்சன் வேஸ்டேஜை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பண்ணுங்க மெத்தடில் அப்படி. இங்கே பாருங்கள், கால் பங்கு க்ரோ பேக்கில் மண் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் உரிச்சோம்னா தேங்காய் நார் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது கூட வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் நார் கூட கையால் பிச்சு பிச்சு போட்டுங்க.
இந்த மாதிரி தேங்காய் உரிக்கும் போது நமக்கு அந்த குடுமி பக்கத்தில் நார் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த நார் கூட, தேங்காய் நார் கூட நான் வேஸ்ட் பண்ணலை. ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கோம் தேங்காய் நார், அதனால் அதையும் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கிச்சனில் கிடைக்கிற வேஸ்டேஜ் எதாக இருந்தாலும் பாருங்கள், ஒரு வெங்காயம், இது அழுகி போச்சு வெங்காயம், இதையும் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். வெங்காய வேஸ்டேஜும் அதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கால் பங்கு மண் போட்டேன், ஃபுல்லாக மேலே கிச்சன் வேஸ்டேஜ் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், மண் போட்டு மேலே கவர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா palak keerai சீடு. இது வந்து நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற நர்சரியிலே கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு விதை கவர்கள் கிடைக்கும். இந்த palak keerai சீடு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயா பதினஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். பதினஞ்சு ரூபாய் இந்த கீரை. இதுவே நல்லா சூப்பராக இருக்குது. இதோட முளைப்பு திறன் நல்லா இருக்குது. இதுதான் இப்போ நான் இந்த க்ரோ பேக்கில் போட போகிறேன். எப்படி விதைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், பாலக்கீரையோட விதைகள் இப்படி தான் இருக்கும். பாலக்கீரையோட சீடு இதில் போடுறேன் பாருங்கள். விதைகள் நிறைய இல்லை, கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்தையுமே நான் அந்த க்ரோ பேக்கில் விதைச்சிட்டேன். இப்போ இப்போ திருப்பி மேலே மண்ணை போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம்.
மேலே மண்ணை போட்டு ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் கொடுக்காதீங்க, லேசாக மண்ணை போட்டு நீங்கள் அப்படி லேசாக கிளறி விட்டால் போதும். தண்ணி ஊற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூவாளி வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. நேற்றுக்கு நர்சரி போயிருந்தப்போ விசாரித்து பார்த்தேன், ஒன்றே ஒன்று தான் இருந்தது, லாஸ்ட்டு பீஸு. நான் லக்கின்னு நினைக்கிறேன், எனக்கு கிடச்சது இது. அஞ்சு லிட்ரு இது. இது கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்ரு. இதுக்கு மூடியும் இருக்குது, மூடியும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஷவரும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம செடிகளுக்கு தண்ணி விடுறதுக்கு எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு இதை நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதை ஃபிட் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்குது, அப்படியே சொருகினா ஃபிட் ஆகிடுது இது. இப்போ palak keerai விதை நம்ம வந்து அடியில் வந்து கால் பங்கு மண் போட்டிருக்கோம். மேலே நிறைய கிச்சன் வேஸ்டேஜ் பச்சையாக போட்டிருக்கோம். அதுக்கு மேலே மண் கலவை போட்டு நான் கவர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா என்னோடய தோட்டத்து மண், நிறைய மண்புழுக்கள் இருக்கிற மண். இதையே நான் அப்படியே ரீசைக்கிளாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால மண்புழுக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இதில் நிறைய மண்புழுக்கள் தானாகவே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த மண்புழுக்கள் தான் செடிகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதனால கிச்சன் வேஸ்டேஜை இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம விதைச்சாச்சு. மேலே ரெண்டு கைப்பிடி மண் போட்டு அழுத்தலை, ப்ரெஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்கல. லேசாக அந்த மாதிரி லேசாக கிளறி விட்டுட்டேன். மண் போட்டு லேசாக கிளறி விட்டாச்சு. மேலே வாட்டரிங் பண்ணலாம். இந்த மாதிரி பூவாளி வச்சு நீங்கள் தண்ணி விடுங்க. இந்த மாதிரி பூவாளி வச்சு நீங்கள் தண்ணி விடும்போது விதைகள் வந்து நகராமல் இருக்கும். விதைகள் வந்து நகர்ந்து போகாமல் அதே இடத்துலயே இருக்கும். இப்போது விதை விதைச்சாச்சு, இதுக்கு தேவையான தண்ணியை விட்டாச்சு. இப்போது நம்ம நடுவில் கிச்சன் வேஸ்டேஜ் பச்சையாக போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாளில் அந்த கிச்சன் வேஸ்டேஜ் தானாகவே கம்போஸ்ட் ஆகிடும். இந்த செடிகள் palak keerai வளர்ந்து அதுக்கு கிடைக்க தேவையான அந்த உரங்களை நம்ம போட்டிருக்கிற அந்த கிச்சன் வேஸ்டேஜ்லேருந்து அந்த கீரையோட வேர்கள் தானாகவே எடுத்துக்கும். தானாகவே கம்போஸ்ட் ப்ராசஸ் உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். மேலே செடி ஆரோக்கியமாக வளரும். இதோட வளர்ச்சியை இனி வர வீடியோக்களில் நான் படிப்படியாக உங்களுக்கு காட்டுறேன். கிச்சன் வேஸ்டேஜை தூக்கி போடாமல் இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவு வேஸ்டேஜில் எயிட்டி பர்சன்ட் வாட்டர் கண்டென்ட் இருக்குது. அதனால் நம்ம இதுக்கு தண்ணி வந்து பூவாளியில் லேசாக ஸ்ப்ரே பண்ணால் போகிறோம். நிறைய தண்ணி கொட்டாதீங்க. நீங்கள் ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி விட்டால் கூட போகிறோம். கிச்சன் வேஸ்டேஜ்லேயே வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால அதுவே இந்த விதைகளோட வளர்ச்சிக்கு நீர்ச்சத்து தேவையானதாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனோட ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye viewers.